ஹாய் காய்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தமிழ்நாடு பாடநூல் கழக மண்டல அலுவலகத்தில் இன்று தமிழ்நாடு பாடநூல் கழக தலைவர் திண்டுக்கல் ஐ லியோனி திடீர் ஆய்வு செஞ்சாங்க. அங்கு பள்ளிகளுக்கு அனுப்பப்பட்ட புத்தகங்கள் போக மீதமுள்ள புத்தகங்கள் நிலை, வருங்காலத்தில் தேவைப்படும் எண்ணிக்கை குறித்து வட்டார அலுவலரிடம் கேட்டறிஞ்சாங்க. இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த திண்டுக்கல் ஐ லியோனி பேசினாங்க. அப்போது தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய்க்கும் இருக்கும் தைரியம் கூட எடப்பாடி பழனிசாமிக்கு இல்லை. தமிழக அரசின் செயல் திட்டங்களை பார்த்து அதிமுகவினரே திமுகவுக்கு வாக்களிக்கும் நிலை இன்னும் 3 மாதத்துல உருவாகும் அப்படின்னு சொல்றாங்க. அதிமுக பாஜக கூட்டணி பிரிந்த போது வெடிவெடித்து லட்டு கொடுத்து கொண்டாடிய அதிமுகவினர் தற்போது மீண்டும் இணைந்த நிலையில அதை கொண்டாடக்கூட இல்லாத வெறுப்பு சூழ்நிலை இருக்கு. மேலும் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் நர்சரி பள்ளிக்கூட முதல்வராக இருக்க தகுதி கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பக்கம் பக்கமாக பேப்பரை வைத்து கொண்டு பேசியும் வொர்க் ஃப்ரம் ஹோம் எனும் நிலையை கட்சி நடத்தி கொண்டுட்டு வராங்க அப்படிங்கிறத பேசியிருக்காங்க. மக்களிடம் செல், மக்களிடம் பழகு, மக்களிடம் கற்றுக்கொண்டு அதற்கு ஏற்ப பணியை செய் என்று கற்றுக் கொடுத்த காஞ்சி பெரிய அண்ணாவின் வழியில் தற்போது ஆட்சி நடந்து வருது அப்படிங்கிறத தெரிவிச்சிருக்காங்க. மேலும் லியோனி என்ன பேசியிருக்காங்க அப்படிங்கிறத.
மாதிரி புதுசாக கட்சியை ஆரம்பிச்சிருக்க விஜய் வந்து ஒரு நர்சரி ஸ்கூலுக்கு கூட முதல்வர் ஆகிறதுக்கு தகுதி இல்லை அவருக்கு. காரணம், ஒரு தீர்மானத்தை கூட 15 பேப்பரில் எழுதி எழுதி பரட்டி பரட்டி வாசிக்கிறாரு. அவர் வந்து ரூமுக்குள்ளே நின்று ஆன்லைன் அரசியலோ அல்லது ஒர்க் ஃப்ரம் the home வந்து எடுபடவே படாது. மக்களிடம் செல், மக்களோடு பழகு, மக்களிடம் கற்றுக்கொள், கற்றுக்கொண்டதை மக்களிடம் மீண்டும் அவர் சொல்லிக் கொடு, அவர்களோடு சேர்ந்து இந்த உலகத்தை மாற்று என்று சொன்ன பேரறிஞர் அண்ணா பிறந்த காஞ்சிபுரத்தில் சொல்கிறேன், மக்களோடு இருக்கின்ற இயக்கம் என்னைக்கு.